ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய்பி ஜெய்பி
வாரந்தோறும் நமது மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்குகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் இந்த மதிய உணவு வழங்குகிறோம். குறிப்பாக நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அன்பிற்குரிய சகோதரர் நண்பர் திலீப் குமார் அவருடைய முப்பத்தி மூன்றாவது திருமண நாள். அது மட்டுமல்ல, உலகமெங்கும் கொண்டாடி வருகிற மகளிர் தினம் என்று மகளிருக்காக, பெண்களுக்காக இந்தியாவில் அத்தனை உரிமைகளையும் பெற்றுத் தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர்.
ஆ
அவரை நினைவு கூறும் வகையில், அவருக்கான நன்றி சொல்லும் வகையில் நம்முடைய மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய சார்பாக இன்றைக்கு இந்த மதிய உணவு வழங்குகிறோம்.
யாரு எல்லாமே சரி வருங்க. இடம் காமிச்சாரு. நீங்க அந்த இடம் நம்ம பார்த்து எல்லாம் ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம சொன்னதுனால அவங்க விட்டாங்க. சரி, இப்போ நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒன்று வந்துட்டு மண்டே ஃபிக்ஸ் பண்றேன்னு சொல்லுங்க. அதுக்கு தனியாக கோர்ட் ஒன்று கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணலாம். ஆ சொல். ஆ ஆ
செண்பா, வாங்க.
வா வா வா.
பாபா அப்படியே வந்துருப்பா.
ஆ சொல்லிட்டீங்களா அவர்கிட்ட? இல்லை இது ஆ ஆ ஒரு கியூபிக்கலும் ஒரு யூஎம்பி பண்ணிடுங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஆளுங்க இல்லை சார் சொல்லிட்டீங்களா? நான் பேசிக்கிறேன், விடுங்க. நான் சொல்றேன், பண்ணுங்க பண்ணுங்க. அன்னைக்கே நம்ம பார்த்து சொல்லிருந்தா இவ்வளோ வேலை இல்லை, நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து வர வச்சிருக்கலாம். சரி விடுங்க, ஓகே விடுங்க.
அது எரிக்கா எரியும். ஆ எரி.